ரகசியம் பரம ரகசியம். நிலம் வாங்க போகிறீங்களா? நிலம் வாங்குங்க, வீட்டை கட்டுங்க, அதுக்கப்புறம் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி கிரகப்பிரவேசம் பண்ணுங்க. கார் வாங்க போகிறீங்களா? யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. காரை போய் விசாரித்து வாங்கிட்டு வந்து சொல்லுங்கள். நல்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்களா? யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அதில் நல்ல லாபம் வருதா? அப்போ தயவுசெய்து யாருக்கிட்டையுமே சொல்லிடாதீங்க. நல்ல வேலைக்கு போகிறீங்களா? வேலையை ரகசியமாக தேடுங்க. நல்ல வேலை கிடைச்சதும் எல்லாத்துட்டையும் சொல்லுங்கள். பொண்ணு பார்க்க போகிறீங்களா? மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்களா? சம்மந்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துட்டையும் சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி நம்ம கூட இருக்கிறவங்க யாருமே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் நம்மளை விட நல்லா இருக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நம்ம கூட தான் இருப்பாங்க. நமக்கு தெரியாதவங்க யாரும் நம்ம நல்லா இருக்க மாட்டோம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம வாழ்க்கை ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி. சதுரங்க விளையாடும்போது நம்ம வாயை திறக்க மாட்டோம். நமது சிந்தனையெல்லாம் அதுலேயே தான் இருக்கும். கடைசியாக நம்ம ஜெயிக்கிறப்ப செக்மேட் அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி சிந்தித்து செயல்படுவோம். எதையும் யாரிடமும் அதிகமாக கூற வேண்டாம்.